சிறப்பினும் செல்வமும் இனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறம் சிறப்பையும் அழிக்கும் செல்வத்தையும் அழிக்கும் ஆகையால் உயிர்க்கு அத்தகைய விட நன்மையானது வேறு யாது அறத்தினும் காக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தைவிட நன்மையானதும் இல்லை அறத்தை போற்றாமல் மறப்பதை விடக்கூடியதும் இல்லை ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லான் செயல் செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலைப் போற்றிச் செய்ய வேண்டும் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நேரபெற ஒருவன் தன்மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும் அறம் அவ்வளவே மனத் இல்லாது மற்றவை ஆரவாரத் தன்மை உடையவை அழுக்காரவா விபுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம் பொறாமை ஆசை சினம் கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடங்கொடுக்காமல் அவற்றைக் கடித்து ஒழுகுவதே அறமாகும் அந்தறிவாம் என்னா தரஞ்செய்கே மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும் அதுவே உடல் அழையும் காலத்தில் அழையா துணையாகும் அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்லுவோனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இது என்று கூற வேண்டா வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதுருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல் ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும் அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும் அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை புகழும் இல்லாதவை செயற்பால தோறும் அரணை ஒருவர்க்கு உயர்பால தோறும் பழி ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே செய்யாமல் கொள்ளத்தக்கது பழையே